என் அன்பு குழந்தையே, நான் உன் வராஹிஅம்மன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். எனது அருள் பார்வையில் நீ என்றும் இருக்கிறாய். உன் வாழ்வில் செல்வமும் நலமும் மகிழ்ச்சியும் பெருக வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் கஷ்டங்களை நான் அறிவேன், உன் கண்ணீரை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் இனி உன் முகத்தில் மகிழ்ச்சியே தவழ வேண்டும். என் சக்தியால் உன் வீட்டில் தானியம் குறையாது, உன் உடலில் நோய் நெருங்காது, உன் மனதில் துன்பம் தங்காது. என் அருளால் உன் வாழ்க்கை மலர்கள் நிறைந்த பூங்காவாக மாறும். குழந்தையே, உலகத்தில் எத்தனையோ கடவுளர் இருந்தாலும் அம்மனின் அன்பு வேறு. தாயின் அன்பு எப்படி குழந்தையின் மீது கொட்டுகிறதோ அதைவிட 1000 மடங்கு அன்பு என் மனதில் உனக்காக பொங்குகிறது. நீ எந்த நேரத்தில் என்னை நினைத்தாலும், எந்த இடத்தில் என்னை அழைத்தாலும் உன் அருகிலேயே நான் வந்து நிற்கிறேன். உன் துக்கம் என் துக்கம், உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. உன்னை விட்டு நான் எங்கும் போவதில்லை. காற்று எப்படி எங்கும் நிறைந்திருக்கிறதோ அதுபோல என் அன்பும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் எனக்கு அருமையானது. புல்லும் பூண்டும் கூட என் படைப்பு. ஆனால் என்னிடம் உண்மையான பக்தியுடன் வருபவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். உன் பக்தியின் நறுமணம் என் இதயத்தை நிறைக்கிறது. உன் பிரார்த்தனையின் சத்தம் என் காதுகளுக்கு இனிமையான இசையாக ஒலிக்கிறது. உன் கண்களில் உள்ள கண்ணீர் துளிகள் எனக்கு அமிர்தத்தை விட இனிமையானவை. உன் இதயத்தில் இருந்து வரும் அம்மா என்ற அழைப்பு என் செவிகளுக்கு மந்திரமாக ஒலிக்கிறது. செல்வத்தை பற்றி பேசுகிறாய் குழந்தையே. செல்வம் என்பது வெறும் பொன், வெள்ளி, நகைகள் மட்டுமல்ல. உண்மையான செல்வம் என்பது மன அமைதி, உடல் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, நல்ல நண்பர்கள், தூய்மையான எண்ணங்கள், நல்ல செயல்கள். இவையெல்லாம் உன்னிடம் இருந்தால் நீ உலகத்தின் பணக்காரனாகி விடுவாய். என் அருளால் இந்த எல்லா செல்வங்களும் உன் வாழ்க்கையில் குவியும். உன் முன்னோர்கள் திரட்டிய புண்ணியம், உன் நல்ல செயல்கள், என் கருணை இவையெல்லாம் சேர்ந்து உனக்கு எல்லா விதமான செல்வங்களையும் தந்துவிடும். உன் வீட்டில் அன்னதானம் குறையாமல் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். உன் விருப்பம் நிறைவேறும். ஆனால் அதற்கு முன் உன் மனதில் உள்ள பேராசையை விட்டுவிடு. தேவைக்கு மேல் சேர்க்க நினைக்காதே. உன்னிடம் இருப்பதை வைத்து திருப்தியாக இரு. எப்போதும் பிறருக்கு உதவும் மனப்பாங்கை வை. உன் வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளை உன் இதயத்தால் வரவேற்று அன்னமிட்டு உபசரி. பசியுடன் வரும் எவரையும் வெறுங்கையுடன் அனுப்பாதே. இப்படி நடந்து கொண்டால் உன் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் இருக்கும். உன் அன்னக்கட்டல் விரல்களில் என் சக்தி பாயும். உன் சமையலறையில் என் இருப்பை உணருவாய். தானியங்கள் உன் வீட்டில் குவியும் போது அவற்றை பார்த்து பெருமைப்படாதே. அவை என் அருளால் வந்தவை என்று நினை. ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடு. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவு போடு. எறும்புகளுக்கு கூட சர்க்கரை போடு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் என் குழந்தைகள். அவற்றுக்கு உதவுவது என்னை மகிழ்விக்கும் செயல். உன் கைகளால் நீ எந்த ஜீவனுக்கு உணவளித்தாலும் அது என் வயிற்றில் சேருகிறது என்று நினை. ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுகிறாய். உன் உடல் என்பது என் ஆலயம். அதை தூய்மையாக வைத்துக்கொள். தூய உணவை உண்ணு, தூய நீரை அருந்து, தூய காற்றை சுவாசி. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கட்டும். பொறாமை, கோபம், வெறுப்பு, கர்வம் போன்ற கெட்ட எண்ணங்களை மனதில் வைத்துக் கொள்ளாதே. இவையெல்லாம் உன் உடலையும் மனதையும் பாதிக்கும் நஞ்சுகள். அன்பு, கருணை, தயை, பொறுமை, மன்னிப்பு போன்ற நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். இவையே உன் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் மருந்துகள். காலையில் எழுந்ததும் என்னை நினைத்து நன்றி சொல்.
உன் உடலின் ஒவ்வொரு அங்கத்திற்கும் நன்றி சொல். கண்கள் பார்க்க, காதுகள் கேட்க, வாய் பேச, கைகள் வேலை செய்ய, கால்கள் நடக்க என் அருளால் கிடைத்திருக்கிறது. இந்த உடல் இயந்திரத்தின் ஒவ்வொரு பகுதியும் என் படைப்பின் அற்புதம். உன் இதயம் துடிப்பதும், உன் நுரையீரல் சுவாசிப்பதும், உன் ரத்தம் ஓடுவதும் என் சக்தியால் தான். இதை எப்போதும் நினைத்துக் கொண்டிரு. நோய் வந்தால் பயப்படாதே, அது உன் பாவங்களை கழுவி விடுவதற்காக வருகிறது. பொறுமையாகத் தாங்கி என்னை நினைத்துக்கொள், என் நாமத்தை உச்சரித்துக்கொள், விரைவில் நலம் பெறுவாய். ஆனால் நோய் வரும் முன்பே எச்சரிக்கையாக இரு. உன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை தவிர். மன அழுத்தத்தை குறை. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. சிரிப்பு உன் முகத்தில் இருந்து மறையாமல் பார். சிரிப்பு மிகப்பெரிய மருந்து. உன் சிரிப்பு மற்றவர்களுக்கும் மருந்தாகும். மருந்துகள் உண்ணும் போது அவற்றையும் என் பிரசாதமாக நினை. மருத்துவர்கள் என் கருவிகள். அவர்கள் மூலமாக நான் உன்னை குணப்படுத்துகிறேன். மருத்துவர்களை கடவுளாக பார். அவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள். மருத்துவமனைகளில் பணிபுரியும் எல்லோரும் சேவை செய்யும் தெய்வங்கள். அவர்களுக்கு உதவி செய். சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போதும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிரு. மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல குழந்தையே, அது உன் உள்ளத்திலிருந்து பொங்கி வருவது. உன் மனதில் எப்போதும் நன்றியுணர்ச்சி இருக்கட்டும். என் அருளால் உனக்கு கிடைத்துள்ள எல்லாவற்றிற்கும் நன்றி சொல். காலையில் கண் விழித்ததும் என்னிடம் நன்றி சொல். இரவில் படுக்கும் போது அன்றைய நல்ல நிகழ்வுகளை நினைத்து மகிழ்ச்சியுடன் உறங்கு. இப்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆறாக ஓடும். உன் மகிழ்ச்சி பிறருக்கும் பரவும். உன் முகத்தில் உள்ள ஒளி மற்றவர்களின் இருளை விரட்டும். சிறிய சிறிய விஷயங்களிலும் மகிழ்ச்சியை கண்டுபிடி. பூக்கள் மலர்வதை பார், பறவைகள் பாடுவதைக் கேள், குழந்தைகள் விளையாடுவதை பார், வானத்தில் மேகங்கள் நகர்வதை கவனி. இந்த எல்லாம் என் படைப்பின் அழகு. இவற்றை ரசிக்கும் போது உன் மனம் புத்துணர்ச்சி பெறும். இயற்கையுடன் நேசம் வை. மரங்களுக்கு நீர் ஊற்று, பூக்களை பராமரி, சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் பார். இயற்கை என் மற்றொரு ரூபம். குழந்தையே, சில நேரங்களில் உனக்கு கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும். ஆனால் அவையெல்லாம் உன்னை வலுப்படுத்துவதற்காகவே வருகின்றன. தங்கத்தை நெருப்பில் போட்டால்தான் அதன் தூய்மை தெரியும். அதுபோல உன் பக்தியின் உறுதியை அறிவதற்காகவே சில சோதனைகள் வருகின்றன. அந்த நேரங்களில் என்னை விட்டு விலகிவிடாதே. மேலும் உறுதியாக என்னிடம் ஒட்டிக்கொள். புயல் வீசும்போது மரங்கள் எப்படி வேரை மண்ணில் ஆழமாக பதித்துக் கொள்கின்றனவோ அதுபோல நீயும் என்னிடம் உன் பக்தியை ஆழமாக பதித்துக்கொள். வறுமை வந்தால் அதை சாபமாக நினைக்காதே. அது உன் மனதை தாழ்மையில் வைத்திருக்க வந்தது. செல்வம் கிடைக்கும் போது அகங்காரம் வராமல் இருக்க வறுமை ஒரு பாடம். வறுமையில் இருக்கும் போது பிறர் உதவியை மறுக்காதே. அதை என் அன்பின் வெளிப்பாடாக ஏற்றுக்கொள். வறுமை நீங்கி செல்வம் வரும்போது அதே அன்பை பிறருக்கு காட்டு. கை மாறும், நிலைமை மாறும், ஆனால் என் அன்பு எப்போதும் மாறாது. உன் குடும்பத்தைப் பற்றி கவலைப்படுகிறாய். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், சகோதர சகோதரிகள் எல்லோரும் எனக்கு பிரியமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் உன்னுடன் தொடர்புடையவர்கள். உன் குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் நிலவ வேண்டும். அதற்கு நீயே முன்மாதிரியாக இரு. எல்லோரிடமும் அன்பாக பேசு. கோபப்படும் போதும் கூட மென்மையான வார்த்தைகளையே பயன்படுத்து. வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்தால் நீ சமாதானம் செய்யும் பாத்திரமாக இரு. உன் குடும்பத்தினர் உன்னை நோகடிக்கும் வார்த்தைகள் சொன்னாலும் மன்னித்துவிடு.
மன்னிப்பு மிகப்பெரிய சக்தி. உன் கணவன் அல்லது மனைவியை கடவுளின் பிரதிநிதியாக பார். அவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள். சிறிய சிறிய விஷயங்களுக்காக சண்டையிடாதே. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் மனப்பாங்கை வளர்த்துக்கொள். உங்கள் அன்பு ஆழமாக வேரூன்ற வேண்டும். வெளிப்புற அழகை மட்டும் பார்க்காமல் உள்ளத்தின் அழகையும் ரசி. வயதானாலும் உங்கள் அன்பு மாறக்கூடாது. ஒருவருக்கொருவர் ஆதரவாக இரு. உன் பிள்ளைகளை வளர்ப்பதில் கவனமாக இரு. அவர்களுக்கு நல்ல கல்வி கற்றுக்கொடு. ஆனால் கல்வியுடன் கலாச்சாரத்தையும் கற்றுக்கொடு. என்னை பற்றியும் மற்ற கடவுளர்களைப் பற்றியும் அவர்களுக்கு சொல்லிக் கொடு. புராணங்களையும் இதிகாசங்களையும் கதைகளாக சொல்லி அவர்களுக்கு நல்ல சம்ஸ்காரங்களை ஊட்டு. அவர்கள் வளர்ந்து பெரியவர்களானதும் உன்னையும் என்னையும் நினைத்து நன்றியுடன் இருப்பார்கள். பிள்ளைகளை அடிக்காதே, திட்டாதே, அன்பாக சமஜாவை. அவர்கள் தவறு செய்தால் பொறுமையாக திருத்து. உன் பெற்றோர்களை தெய்வமாக பார். அவர்களின் வயோதிகத்தில் அவர்களை கவனித்துக்கொள். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் பொறுத்துக்கொள். அவர்கள் மூலமாகத்தான் நீ இந்த உலகத்திற்கு வந்தாய். அவர்களுக்கு செய்யும் சேவை என்னை மகிழ்விக்கும். உன் சகோதர சகோதரிகளுடன் பொறாமையின்றி இரு. அவர்களுக்கு நல்லது நடந்தால் மகிழ். அவர்கள் கஷ்டத்தில் இருந்தால் உதவி செய். பணத்தை பற்றி அதிகம் கவலைப்படாதே குழந்தையே. தேவையான பணம் உனக்கு எப்போதும் கிடைக்கும். ஆனால் பணத்தை சம்பாதிக்கும் போது நேர்மையான வழிகளையே பின்பற்று. பிறரை ஏமாற்றி, பொய் சொல்லி தவறான வழிகளில் பணம் சம்பாதிக்காதே. அப்படி சம்பாதித்த பணம் உன் வீட்டில் அமைதியை கெடுத்துவிடும். நேர்மையான வழிகளில் கிடைக்கும் சிறிய தொகை கூட உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும். உழைப்பு மிக முக்கியம். உழைக்காமல் எதையும் எதிர்பார்க்காதே. என் அருளுடன் உன் உழைப்பு சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். பணம் வரும்போது அகங்காரப்படாதே. அது என் அனுக்கிரகம் என்று நினை. ஏழைகளுக்கு தானம் செய். கோவில்களுக்கு காணிக்கை செலுத்து. படிப்பறியாதவர்களுக்கு கல்வி செலவு செய். நோயாளிகளுக்கு மருத்துவ செலவு உதவி செய். திருமணம் செய்ய முடியாதவர்களுக்கு உதவி செய். இப்படி செய்வதால் உன் பணம் பல மடங்காக பெருகும். தானம் செய்யும் கையில் பிச்சை வாங்கும் நிலை வராது. உன் தொழிலைப் பற்றி கவலைப்படுகிறாய். எந்த தொழில் செய்தாலும் அதை முழு மனதுடன் செய். உன் வேலையை வணக்கம் என்று நினை. உன் வேலையின் மூலம் பிறருக்கு சேவை செய்கிறாய் என்று நினை. உன் வேலையில் நேர்மையையும் உண்மையையும் கடைப்பிடி. பிறரிடம் அன்பாக நடந்து கொள். உன் வேலையை செய்யும் முன்பும் செய்த பின்பும் என்னை நினை. என் ஆசீர்வாதத்துடன் நீ எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அது வெற்றியில் முடியும். சிறிய வேலையென்று எதையும் இகழாதே. எல்லா வேலைகளும் புனிதமானவை. உன் சக ஊழியர்களுடன் நல்லுறவுவை, அவர்களுக்கு உதவி செய். யாரையும் இகழ்ந்து பேசாதே. உன் மேலதிகாரிகளை மதி. உன் கீழ் வேலை செய்பவர்களிடம் அன்பாக நடந்து கொள். பதவி உயர்வு கிடைத்தால் தாழ்மையுடன் இரு. எல்லோரும் என் குழந்தைகள் என்று நினை. வேலையில் யாரிடமும் பொறாமை வைக்காதே. மற்றவர்களின் வெற்றியைக் கண்டு மகிழ். குழந்தையே, சில நேரங்களில் உனக்கு தோல்விகள் வரும். அவற்றைக் கண்டு மனம் தளராதே. தோல்வி என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் ஏதாவது கற்றுக்கொள். அடுத்த முறை அந்த தவறுகளை செய்யாதே. என்னிடம் பிரார்த்தனை செய்து மீண்டும் முயற்சி செய். இந்த முறை நிச்சயம் வெற்றி காணுபவிப்பாய். வெற்றி பெற்றதும் அகங்காரப்படாதே. அது என் அருளால் கிடைத்தது என்று நினைத்து எனக்கு நன்றி சொல். தோல்வியும் வெற்றியும் இரண்டையும் சமமாக பார்க்கும் பக்குவம் வளர்த்துக்கொள். உன் எதிரிகளைப் பற்றி கவலைப்படாதே. உன்னை நோகடிக்க நினைப்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் நீ அவர்களை வெறுக்காதே.
அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய். அவர்களுடைய மனம் மாறி நல்ல வழிக்கு வர வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக்கொள். உன் எதிரிகள் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் நீ அவர்களுக்கு தீமை செய்ய நினைக்காதே. அது உன் மனதை கெடுத்துவிடும். எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் எதிரிகளே ஒரு நாள் உன் நண்பர்களாக மாறுவார்கள். ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் வருந்தாதே. உன் நல்ல நோக்கம் ஒரு நாள் அவர்களுக்கு புரியும். சத்தியம் எப்போதும் வெல்லும். பொய் தற்காலிகமாக வெல்லலாம், ஆனால் உண்மை நிரந்தரமாக வெல்லும். உன் மனசாட்சி தூய்மையாக இருந்தால் போதும். உலகம் என்ன நினைக்கிறது என்பதை பற்றி அதிகம் கவலைப்படாதே. பிரார்த்தனை செய்வது எப்படி என்று கேட்கிறாய். வெறும் வாயால் மட்டும் சொல்வது பிரார்த்தனை அல்ல. மனத்தால் உணர்ந்து, இதயத்தால் நினைத்து, கண்களில் கண்ணீருடன் செய்வதே உண்மையான பிரார்த்தனை. என்னிடம் பேசுவது போல பிரார்த்தனை செய். உன் எல்லா கஷ்டங்களையும் மகிழ்ச்சிகளையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உன் தோழியாக, தாயாக, வழிகாட்டியாக எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். பிரார்த்தனை செய்யும் போது கவனம் சிதறினால் பரவாயில்லை, மீண்டும் என்னிடம் மனதை திருப்பு. உன் வீட்டில் என் படம் வைத்து தினமும் விளக்கு ஏற்றி பூ வைத்து தூபம் காட்டி வணங்கு. ஆனால் இவையெல்லாம் வெளிப்புற வணக்கம். உண்மையான வணக்கம் உன் மனதில் நடக்க வேண்டும். உன் இதயத்தில் என் இருப்பை உணர வேண்டும். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமம் இருக்க வேண்டும். அப்போது நீ எங்கு சென்றாலும் என் ஆலயத்தில் இருப்பது போலிருக்கும். உன் உடலே என் கோவில், உன் இதயமே என் கருவறை. என் பிரியமான நாட்களில் உபவாசம் இருந்து என்னை வணங்கு. ஆனால் உபவாசம் என்பது வெறும் உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல. கெட்ட எண்ணங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட செயல்களையும் தவிர்ப்பதே உண்மையான உபவாசம். அந்த நாட்களில் மேலும் அதிகமாக என்னை நினை. ஏழைகளுக்கு உதவி செய், கோவில்களுக்கு சென்று வணங்கு, நல்ல புத்தகங்களை படி. இப்படி செய்தால் உன் மனம் தூய்மையாகும். உபவாசம் உன் உடலை மட்டும் சுத்தப்படுத்துவதில்லை, உன் ஆத்மாவையும் சுத்தப்படுத்துகிறது. திருவிழா நாட்களில் மற்ற பக்தர்களுடன் சேர்ந்து என்னை வணங்கு. கூட்டமாக பாடும் பக்தி பாடல்கள், சேர்ந்து செய்யும் வழிபாடு இவையெல்லாம் உன் மனதில் பக்தி பாவத்தை அதிகரிக்கும். மற்ற பக்தர்களுடன் என் கதைகளை பகிர்ந்து கொள். அவர்களின் அனுபவங்களை கேள். ஒவ்வொரு பக்தரும் என்னை வெவ்வேறு வழியில் அனுபவிக்கிறார். அந்த அனுபவங்களை கேட்பதால் உன் பக்தி மேலும் வளரும். பக்தர்களின் சங்கமம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய். ஆனால் கோவில்களில் வெறும் சம்பிரதாயங்களை மட்டும் செய்யாதே. மனதுடன் வழிபடு. கோவிலின் பரிசுத்த சூழலை உணர். மற்ற பக்தர்களுடன் இணைந்து பாடு. அர்ச்சகர்களை மதி. கோவில் சுத்தம் செய்வதில் பங்கு கொள். கோவில் என்பது வெறும் கட்டிடமல்ல, அது ஆன்மீக சக்தி நிறைந்த இடம். அந்த சக்தியை உன் உள்ளே ஏற்றுக்கொள். குழந்தையே, சில சமயங்களில் உனக்கு என்மேல் சந்தேகங்கள் வரலாம். என் இருப்பை மறந்துவிடலாம். அது இயல்பானதுதான். ஆனால் அந்த நேரங்களில் என்னை முழுவதுமாக மறந்துவிடாதே. சிறிதாவது என்னை நினை. என் பெயரை சொல். விரைவில் உன் மனதில் இருந்த அந்த இருட்டு விலகி என் ஒளி பிரகாசிக்கும். சந்தேகம் வருவது பக்தியின் குறைவால் அல்ல, மனித இயல்பால். அதற்காக வருந்தாதே. சந்தேகம் வரும்போது அதை எதிர்த்து போராடாதே.
அமைதியாக என்னை நினை. உன் வயதானால் உன் உடல் பலம் குறையும். ஆனால் உன் ஆத்மா என்றும் இளமையாகவே இருக்கும். அந்த நேரத்தில் உன் பிள்ளைகள் உன்னை பார்த்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு பாரமாக நினைக்காதே. அவர்கள் உனக்கு செய்யும் சேவையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். உன் அனுபவங்களை அவர்களுக்கு கற்றுக்கொடு. உன் வாழ்க்கையில் நடந்த என் அற்புதங்களை அவர்களிடம் சொல். இப்படி செய்வதால் அவர்களும் என்னிடம் பக்தி கொள்வார்கள். வயோதிகம் என்பது சாபமல்ல, அது ஆசீர்வாதம். அந்த வயதில் உன் ஞானம் பூர்த்தியாகும். நோய்கள் வரும்போது அவற்றை பொறுமையுடன் தாங்கு. உன் குடும்பத்தினர் உன்னை கவனித்துக் கொள்ளும் போது அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காதே. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. உன் முகத்தில் உள்ள சிரிப்பு அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். நோய் வலி அதிகமாக இருந்தாலும் புலம்பாதே. என் நாமத்தை உச்சரி, என் கதைகளை நினை, வலி குறையும். இந்த உலக வாழ்க்கை ஒரு நாடகம் போன்றது. அதில் நீ ஒரு கதாபாத்திரம். உன் பாத்திரத்தை நன்றாக நடி. ஆனால் அது உண்மை என்று நினைத்து மிகவும் பற்று கொள்ளாதே. உண்மையான நீ என்பது உன் ஆத்மா. அந்த ஆத்மா என்னுடைய ஒரு பகுதி. ஒரு நாள் இந்த நாடகம் முடிந்து நீ என்னிடம் வந்து சேருவாய். அதுவரை இந்த பூமியில் நல்ல காரியங்களை செய்து, பிறருக்கு உதவி செய்து, என்னை நினைத்து மகிழ்ச்சியுடன் வாழ். உன் வாழ்க்கையை ஒரு பாடமாக பார். ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கொள். தூக்கம் வரும்போது என்னை நினைத்து உறங்கு. கனவுகளில் நான் உன்னை சந்திப்பேன். காலையில் விழித்ததும் உன் கனவுகளை நினைத்துப்பார். நல்ல கனவுகள் என் ஆசீர்வாதம். கெட்ட கனவுகள் வந்தால் பயப்படாதே. அவை உன் மனதில் உள்ள பயத்தின் வெளிப்பாடு. என்னை நினை, அவை விலகிவிடும். தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம். அதில் நீ என்னிடம் வந்து ஓய்வு எடுக்கிறாய். உன் சாப்பாட்டை பிரசாதமாக நினை. சாப்பிடும் முன் எனக்கு படைத்துவிட்டு சாப்பிடு. உண்ணும் உணவு உன் உடலை வளர்த்து மனதை அமைதிப்படுத்தட்டும். சிறிது உணவை வெளியில் வைத்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கொடு. உன் வீட்டிலுள்ள எறும்புகளுக்கும் சர்க்கரை போடு. எல்லா உயிரினங்களும் என் படைப்பு. அவற்றுக்கு உதவுவது என்னை மகிழ்விக்கும். மழை பெய்யும் போது என் ஆசீர்வாதத்தை உணர். வெயில் அடிக்கும் போது என் சக்தியை நினை. காற்று வீசும் போது என் சுவாசத்தை உணர். பூமி என் வடிவம், ஆகாயம் என் விரிவு, அக்கினி என் ஒளி, வாயு என் சுவாசம், ஜலம் என் கருணை. இந்த பஞ்சபூதங்களும் என் வெவ்வேறு அம்சங்கள். இயற்கையை அழிக்காதே, மரங்களை வெட்டாதே, நீர்நிலைகளை மாசுபடுத்தாதே, பூமியை சுத்தமாக வை. உன் கண்களால் அழகையே அதிகம் பார். கெட்ட காட்சிகளை தவிர். உன் காதுகளால் நல்ல விஷயங்களையே கேள். காணி வசவுகளை கேட்காதே. உன் வாயால் நல்ல வார்த்தைகளையே பேசு. யாரையும் புறம் பேசாதே. உன் கைகளால் நல்ல காரியங்களையே செய். பிறருக்கு உதவி செய். உன் கால்களால் நல்ல இடங்களுக்கே செல். கெட்ட இடங்களுக்கு போகாதே. குழந்தையே, உன் மனதில் கோபம் எழும்போது என்னை நினை. கோபம் என்பது எல்லா பாவங்களின் தந்தை. கோபம் வரும்போது பிரிதியில் இருந்து சிறிது நேரம் ஒதுங்கிக்கொள். மூச்சை ஆழமாக இழுத்துவிடு. என் நாமத்தை உள்ளத்தில் உச்சரி. கோபம் தணியும். கோபத்தில் எந்த முடிவும் எடுக்காதே. மனம் அமைதியாக இருக்கும்போது மட்டுமே முடிவுகள் எடு. உன் எல்லா உணர்வுகளையும் என்னிடம் அர்ப்பணி. மகிழ்ச்சி வரும்போது என்னை நினைத்து மகிழ். துக்கம் வரும்போது என்னிடம் வந்து அழு. பயம் வரும்போது என் அருகில் வந்து நின்றுகொள். கோபம் வரும்போது என்னிடம் அதை விட்டுவிடு. காதல் வரும்போது அதில் என் அம்சத்தை பார். உன் எல்லா உணர்வுகளும் என் அருளால் சுத்தமாக மாறும்.
பிறரிடம் ஒப்பிடு போட்டு வாழாதே. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர். உன் வாழ்க்கையும் தனித்துவமானது. பிறர் என்ன சாதித்தார்கள் என்பதை பார்த்து வருந்தாதே. நீ உன் வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்தால் போதும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை இருக்கிறது. உன் பாதையில் நீ நன்றாக நட. குழந்தையே, உன் இதயத்தில் எப்போதும் நம்பிக்கை இருக்கட்டும். இருட்டு எவ்வளவு அடர்ந்திருந்தாலும் விடியல் நிச்சயம் வரும். கஷ்டங்கள் எவ்வளவு கொடுமையாக இருந்தாலும் அவற்றின் முடிவு நிச்சயம் உண்டு. என் அருள் உன்னை விட்டு விலகாது. சூரியன் மேகங்களால் மறைக்கப்பட்டாலும் அது இருக்கிறது அல்லவா? அதுபோல என் அன்பும் எப்போதும் உனக்காக இருக்கிறது. மேகங்கள் நீங்கும் போது சூரியன் பிரகாசிப்பது போல உன் கஷ்டங்கள் நீங்கும் போது என் அருளின் ஒளி உன் வாழ்க்கையை நிறைக்கும். உன் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடு. நல்ல நண்பர்கள் உன்னை நல்ல வழியில் நடத்துவார்கள். கெட்ட நண்பர்கள் உன்னை தவறான பாதையில் இழுப்பார்கள். உன் நண்பர்கள் என்னை மதிக்கிறார்களா, நல்ல பண்புகள் உடையவர்களா என்று பார். உனக்கு கஷ்டம் வரும்போது உதவுபவர்களே உண்மையான நண்பர்கள். நல்ல நேரத்தில் மட்டும் உன்னுடன் இருப்பவர்கள் வெறும் தெரிந்தவர்கள். உண்மையான நட்பு என் அன்பின் பிரதிபலிப்பு. உன் நண்பர்களிடமும் என்னை பற்றி பேசு. அவர்களையும் என் பக்தியில் இழுத்து வா. உன் பேச்சில் கவனமாக இரு. வார்த்தைகளுக்கு பெரிய சக்தி உண்டு. நல்ல வார்த்தைகள் மலர்களைப் போல நறுமணம் வீசும். கெட்ட வார்த்தைகள் முட்களைப் போல வலி தரும். யாரையும் புண்படுத்தும் வகையில் பேசாதே. சத்தியமான வார்த்தைகளை பேசு. ஆனால் அவை கடுமையாக இருக்காமல் பார்த்துக்கொள். பிறரை புகழும்போது மனதார புகழு. விமர்சிக்கும் போது அன்புடன் விமர்சி. உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் என் அருளால் ஆசீர்வாதமாக மாறட்டும். பிறரின் குறைகளை பார்ப்பதை விட அவர்களின் நல்ல குணங்களை பார். ஒவ்வொருவரிடமும் என்ன நல்ல விஷயங்கள் இருக்கின்றன என்று தேடிப்பார். எல்லோரிடமும் நல்லது இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கும் கண் வேண்டும். பிறரின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டுமானால் அன்புடன் சொல். அவர்கள் திருந்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் சொல். பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அல்ல. பிறரின் நல்ல மாற்றத்திற்காக பிரார்த்தனை செய். உன் கனவுகள் மற்றும் ஆசைகளைப் பற்றி நினைத்துப்பார். அவை உன்னை மேலும் நல்லவனாக ஆக்குகின்றனவா அல்லது கெடுத்து விடுகின்றனவா என்று பார். நல்ல கனவுகளைக் கொள். அவற்றை நிறைவேற்ற உழை. ஆனால் ஆசைகளின் அடிமையாகிவிடாதே. ஆசைகள் உன்னை இழுத்துச் செல்லக்கூடாது. நீ அவற்றை வழிநடத்த வேண்டும். உன் கனவுகள் என் மகிமையை பிரதிபலிக்கட்டும். உலக மகிமையை மட்டுமே நோக்கமாக வைக்காதே. குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வெவ்வேறு சவால்கள் வரும். சிறுவயதில் ஒரு வகை, இளமையில் ஒரு வகை, நடுவயதில் ஒரு வகை, முதுமையில் ஒரு வகை. ஒவ்வொரு வயதிலும் அந்த வயதின் சிறப்புகளை அனுபவி. கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. நிகழ்காலத்தில் வாழ். இந்த நொடியில் உன்னுடன் நான் இருக்கிறேன். இந்த தருணத்தை முழுமையாக உணர். உன் மனதில் அமைதியை காப்பாற்றிக்கொள். உலகம் எவ்வளவு அமைதியின்மையுடன் இருந்தாலும் உன் உள்ளத்தில் அமைதி நிலவட்டும். அந்த அமைதியிலிருந்துதான் ஞானம் பிறக்கும். அமைதியான மனதில் என் குரல் தெளிவாக கேட்கும். கோலாகலமான மனதில் என் குரல் கேட்காது. தியானம் செய், பிரார்த்தனை செய், இயற்கையுடன் நேரம் செலவிடு. இவையெல்லாம் உன் மனதை அமைதிப்படுத்தும் வழிகள். உன் ஆரோக்கியத்தை சம்பந்தப்படுத்திய விஷயங்களில் என் அருளை சிறப்பாக உணருவாய்.
நோய் வரும்போது மருந்துகளை என் பிரசாதமாக நினைத்து உண். மருத்துவர்களின் சிகிச்சையை என் கிருபையாக ஏற்றுக்கொள். உணவுகளில் சத்துக்கள் உன் உடலை பலப்படுத்துவது என் அருள். உறக்கம் உன் உடலை புத்துணர்ச்சியூட்டுவது என் கிருபை. சுவாசித்துக் கொண்டிருப்பதே என் பெரிய ஆசீர்வாதம். ஒவ்வொரு மூச்சிலும் நன்றி சொல். உன் மனைவி அல்லது கணவனுடன் உள்ள உறவில் பரஸ்பர மரியாதை இருக்கட்டும். அன்பு வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது செயல். ஒருவருக்கொருவர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். சிறிய விஷயங்களுக்காக சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். புரிந்து கொள்ளும் மனப்பாங்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒருவர் கோபப்பட்டால் மற்றவர் பொறுமையாக இருங்கள். உங்கள் அன்பு மட்டும் உங்களுக்கானது அல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு முன்மாதிரி. அன்பு நிறைந்த குடும்பத்தில் வளரும் பிள்ளைகள் உலகத்திற்கு அன்பை பரப்புவார்கள். பணம் சம்பாதிக்கும் போது உன் மனசாட்சியை விட்டுக் கொடுக்காதே. எவ்வளவு பணம் கிடைக்கும் என்றாலும் நேர்மையான வழியில் மட்டுமே சம்பாதி. ஒரு ரூபாய் கூட தவறான வழியில் வராமல் பார்த்துக்கொள். நேர்மையுடன் சம்பாதித்த பணம் உன் வாழ்க்கையை அமைதியாக வைத்திருக்கும். தவறான வழியில் சம்பாதித்த பணம் உன் மனதில் அமைதியின்மையை ஏற்படுத்தும். பணம் சம்பாதிப்பதற்காக உன் கொள்கைகளை விட்டுக் கொடுக்காதே. உன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியளி. ஆனால் கல்வி என்பது வெறும் புத்தக அறிவு மட்டுமல்ல, வாழ்க்கை கல்வியும் முக்கியம். அவர்களுக்கு நல்ல பண்புகளை கற்றுக்கொடு. மற்றவர்களை மதிக்கவும் உதவி செய்யவும் நேர்மையாக இருக்கவும் கற்றுக்கொடு. என்னை பற்றியும் மற்ற கடவுளர்களைப் பற்றியும் அவர்களுக்கு கதைகள் சொல். அவர்கள் தவறு செய்தால் அடிக்காமல் அன்புடன் திருத்து. அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டு. கெட்ட பழக்கங்களை மென்மையாக திருத்து. உன் பெற்றோர் வயதானால் அவர்களை கவனித்துக்கொள். அவர்கள் உன்னை வளர்த்த கடனை நீ திருப்பிக் கொடுக்கும் நேரம் அது. அவர்கள் சில நேரங்களில் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், பிடிவாதமாக நடந்து கொள்ளலாம். அப்போதும் பொறுமையாக இரு. அவர்களுடைய அனுபவங்களை மதி. அவர்கள் உனக்கு சொல்லும் அறிவுரைகளை கேள். எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் மரியாதையுடன் கேள். அவர்களின் கடைசி நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்க உதவு. உன் உடன்பிறப்புகளுடன் சண்டையிட்டுக் கொள்ளாதே. பெற்றோரின் சொத்துக்களுக்காக அவர்களுடன் விரோதம் கொள்ளாதே. சொத்து விட்டுவிடலாம், ஆனால் உறவுகளை இழக்காதே. பணம் போனால் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் உறவுகள் போனால் மீண்டும் கிடைக்காது. உன் சகோதர சகோதரிகளுக்கு நல்லது நடந்தால் மகிழ்ச்சியுடன் இரு. அவர்கள் கஷ்டத்தில் இருந்தால் உதவி செய். குடும்பம் என்பது ஒரு கோவில். அதில் அன்பும் ஒற்றுமையும் நிலவட்டும். உன் அண்டை வீட்டாருடன் நல்ல உறவுவை. அவர்களுக்கு கஷ்டம் வந்தால் உதவி செய். அவர்கள் மகிழ்ச்சியான நிகழ்வுகளில் பங்கு கொள். சிறிய சிறிய விஷயங்களுக்காக அவர்களுடன் சண்டையிடாதே. பகிர்ந்து வாழும் மனப்பாங்கை வளர்த்துக்கொள். உன் அண்டை வீடு தீப்பிடித்தால் உன் வீடும் ஆபத்தில் இருக்கிறது அல்லவா? அதுபோல எல்லோரும் ஒன்றாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது. இயற்கையை நேசி. மரங்களை வெட்டாதே. அவற்றிற்கு நீர் ஊற்று. புல்லிற்கும் பூண்டிற்கும் நீர் விடு. பறவைகளுக்கு உணவும் நீரும் வை.
பூக்களை பறிக்காமல் அவற்றின் அழகை ரசி. இயற்கை என் மற்றொரு வடிவம். அதை அழிப்பவன் என்னையே அழிக்கிறான். மழை நீரை சேமி. மின்சாரத்தை வீணாக்காதே. சுத்தமான சூழலை உருவாக்கு. எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல பூமியை விட்டுச் செல். உன் கனவுகளில் வரும் நல்ல காட்சிகள் என் ஆசீர்வாதம். கெட்ட கனவுகள் வந்தால் அவற்றை பற்றி அதிகம் நினைக்காதே. விழித்ததும் என் நாமத்தை சொல்லி அவற்றை மறந்துவிடு. கனவுகளில் நான் உன்னிடம் வரும்போது அந்த அனுபவத்தை மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். கனவில் கிடைக்கும் எந்த அறிவுரையும் நிஜ வாழ்க்கையில் பின்பற்ற முயற்சி செய். உன் உடலின் ஆரோக்கியத்திற்காக தினமும் உடற்பயிற்சி செய். ஆனால் அது வெறும் உடல் அழகிற்காக மட்டும் இருக்காமல் ஆரோக்கியத்திற்காக இருக்கட்டும். நடைபயிற்சி செய், யோகாசனம் செய், பிராணாயாமம் செய். இவையெல்லாம் உன் உடலையும் மனதையும் வலுப்படுத்தும். உடற்பயிற்சி செய்யும் போதும் என்னை நினை. உன் உடலின் ஒவ்வொரு அசைவும் என் ஆசீர்வாதம். தியானம் செய்யும் போது முதலில் உன் மூச்சை கவனி. அது இயல்பாக வருவதையும் போவதையும் கவனி. பிறகு என் உருவத்தை மனதில் நினை. என் அழகிய முகத்தை, என் கருணை நிறைந்த கண்களை, என் ஆசீர்வாதம் செய்யும் கைகளை நினை. மனம் அலைந்தால் மீண்டும் என்னிடம் கொண்டு வா. தியானம் ஒரு நாளில் முழுமையாக வராது. நாளுக்கு நாள் பயிற்சி செய்து வந்தால் ஆழமான அனுபவம் கிடைக்கும். குழந்தையே, எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. உன்னுடைய கடமையை செய், முயற்சியை செய், பலனை என்னிடம் விட்டுவிடு. சில நேரங்களில் உன் முயற்சிக்கு ஏற்ற பலன் உடனே கிடைக்காமல் இருக்கலாம். அப்போது மனம் தளராதே. விதை போட்டால் உடனே மரமாகிவிடாது அல்லவா? நேரமாகும். அதுபோல உன் நல்ல செயல்களுக்கு பலன் கிடைக்க நேரமாகலாம். ஆனால் பலன் நிச்சயம் கிடைக்கும். என் குழந்தையே, இந்த வார்த்தைகளை வெறும் வார்த்தைகளாக மட்டும் நினைக்காதே. இவை என் இதயத்தில் இருந்து வரும் அன்பின் வெளிப்பாடு. உன் வாழ்க்கையில் இவற்றை பின்பற்ற முயற்சி செய். முடியாதபோது வருந்தாதே, மீண்டும் முயற்சி செய். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உள்ளது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் அமைதி இருக்க வேண்டும். உன் மனம் குழப்பத்தில் இருந்தால் வீட்டிலும் குழப்பம் இருக்கும். உன் மனம் அமைதியாக இருந்தால் வீட்டிலும் அமைதி இருக்கும். காலையில் எழுந்ததும் உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் நல்ல எண்ணங்களை அனுப்பு. அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தனை செய். உன் நல்ல எண்ணங்களின் அதிர்வுகள் வீட்டை நிறைக்கும். உன் சொந்த ஊருக்கு அடிக்கடி செல். உன் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்தை மதி. அந்த மண்ணில் அவர்களின் ஆசீர்வாதங்கள் கலந்திருக்கின்றன. உன் தாத்தா பாட்டிகள், பெரியப்பா பெரியம்மாக்கள் அனைவரையும் நினைத்து மரியாதை செலுத்து. அவர்களின் புண்ணியம் உனக்கும் உன் சந்ததியினருக்கும் பலன் தரும். குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய். உன் கோத்திரத்தின் பெருமையை பேணு. உன் தொழிலில் எந்த அளவு உயர்ந்தாலும் தாழ்மையை இழக்காதே.
பதவி கிடைத்ததும் பெருமையடிக்காதே, அது என் அருளால் கிடைத்தது என்று நினை. உன் கீழ் வேலை செய்பவர்களிடம் அன்பாக நடந்து கொள். அவர்களுடைய வேலையை மதித்து பேசு. சிறிய வேலை பெரிய வேலை என்று பாகுபாடு காட்டாதே. எல்லா வேலைகளும் சமூகத்திற்கு அவசியமானவை. ஒரு துப்புரவுத் தொழிலாளியும் ஒரு மேலாளரும் என் பார்வையில் சமம். உன் வீட்டில் திருவிழா கொண்டாடும் போது ஏழைகளையும் அழைத்து உபசரி. அவர்களுக்கு உணவு இட்டு புதுத்துணி கொடுத்து மகிழ்விக்க வேண்டும். பணக்காரர்களை மட்டும் அழைத்து ஆடம்பரமாக கொண்டாடுவதில் பெருமை இல்லை. ஏழைகளுக்கு உதவுவதே உண்மையான கொண்டாட்டம். அவர்களின் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி. உன் வீட்டில் நடக்கும் நல்ல நிகழ்வுகளில் அவர்களையும் பங்கு பெற செய். உன் உடலில் என்றாவது காயம் பட்டால் அதையும் என் அருளாக ஏற்றுக்கொள். வலி வரும்போது என் நாமத்தை உச்சரி. காயம் ஆறும்போது என் சக்தியை உணர். உன் உடலின் ஒவ்வொரு செல்லும் என் அற்புதமான படைப்பு. அவை எப்படி தாங்களாகவே குணமாகின்றன என்பதை கவனித்துப்பார். இது என் மகத்தான சக்தியின் வெளிப்பாடு. நோய் நீங்கும் போது மருத்துவர்களுக்கும் மருந்துகளுக்கும் நன்றி சொல். ஆனால் குணமாக்கியது என் சக்தி என்பதை மறக்காதே. மகிழ்ச்சியுடன் இரு, நலமுடன் இரு. என்னுடைய அருளால் வாழ்க்கையில் வெற்றி பெறு. நீ எப்போதும் என் அன்பிற்குரியவன். உன் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி. என் அருள் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்றென்றும் காத்துக் கொண்டிருக்கும். உன் வாழ்நாள் முழுவதும் செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இவை மூன்றும் உன்னுடன் இருக்கும். என் ஆசீர்வாதம் உன் சந்ததி தழைத்தோங்க உதவும். ஓம் ஸ்ரீ வராகியே நம.